போற்றி எங்கள் கடவுளே போற்றி போற்றி. முத்தமிழ் முதல்வா முதுமொழி தலைவா முத்திலாமணி மணிவோர் சந்தான பாக்கியம், அதாவது நல்ல குழந்தை, நற்குழந்தை, அறிவான குழந்தை, அழகான குழந்தை வேண்டி வந்திருக்கக்கூடிய தம்பதிகள் முருகப்பெருமானை தனக்கு குழந்தையாக பிறப்பதற்காக பூஜித்து எப்படி ஒரு குழந்தையை தாலாட்டுவோமோ அதே போன்று முருகனை தாலாட்டி அவனுடைய அனுகிரகத்தை பெறுவதற்கு உண்டான ஊஞ்சல் உற்சவம். இதில் பங்கு கொள்ளக்கூடியவர்கள் நல்லா கவனிக்கணும். தம்பதிகள் நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. இது வரைக்கும் இங்கே வந்து வளர்பிறை சஷ்டியில் தொடர்ந்த மாதிரி சாமிகள் எழுதிய சந்தான பாக்கியம் அருளக்கூடிய வேற்கொழி வேட்கை என்ற பாடலை பாடி முறையாக விரதம் அனுஷ்டிக்கக்கூடிய நபர்களுக்கு பதினாறு சஷ்டிக்குள்ளார அந்த குழந்தை உருவாகிறதுக்கோ அல்லது குழந்தை பிறக்கிறதுக்கோ சாமிகள் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மாதமும் நான்கு ஐந்து வளைகாப்பு நம்ம கோயிலில் நடந்துகிட்டு இருக்கு. இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணுறீங்க. அது இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. அந்த வகையில் எனக்காக சாமி போய் அங்கே தொட்டு தாலாட்டக்கூடாது. ஐயனே முருகா, நீ இங்கு எழுந்தருளியிருப்பதை உண்மையாக நான் நம்புகிறேன். உன்னை பயபக்தியோடு நான் சீராட்டி பாராட்டுகிறேன், தாலாட்டுகிறேன். என்னுடைய வீட்டில் நான் தாலாட்டுறதுக்கு நீயே எனக்கு குழந்தையா வந்து பிறக்கணும் அப்படின்னு சொல்லி மனப்பூர்வம் பிரார்த்தனை பண்ணி வேர்க்க வேட்கை பாடி முடித்தோடனே, ஊஞ்சல் ஆட்டி முடித்தோடனே அமைதியாக அவர்கிட்ட நின்று வேர்க்க வேட்கை ஒரு தடவை பாராயணம் பண்ணி பிரார்த்தனை வச்சுக்கிட்டிங்கன்னா நிச்சயம் பலன் கிடைக்கும். அந்த நம்பிக்கை உள்ளவங்க வந்து நில்லுங்க. நான் சொன்னதுக்காக நிற்கிறவங்க இங்கே வந்து உட்காந்துருங்க. நான் சொன்னதுக்காக ஆட்டுறவங்களுக்கு ஒரு பலனும் கிடைக்காது. அவங்க இங்கே வந்து உட்காந்துருங்க. நம்பிக்கையோடு முருகப்பெருமானை முருகப்பெருமானாக பாவித்து அந்த தாலாட்டு வைபவத்தில் பங்கு பெறக்கூடிய அங்கே உட்காந்து என் மேலே வருத்தப்படக்கூடாது, ஏன்னா உள்ளதை சொல்ல வேண்டும். அதே மாதிரி லட்சுமி குபேர பூஜை செய்தால் அந்த பூஜையில ஆத்மாத்மாக பங்கு பெற்றால் நான் ஒரு காயின் ஒன்று கொடுத்துருக்கேன். லட்சுமி குபேர காயின் கொடுத்து பூஜை பண்ண சொல்லியிருக்கேன். யார் யாருக்கு நம்பிக்கை இருக்கோ அதை எடுத்துட்டு போங்க. அது உங்களுக்கு அந்த சவரனாக வந்து சேரும். அது எத்தனை சவரன் சொல்ல முடியாது, வந்து சேரும். அப்படி வந்து சேர்ந்த பிறகு நீங்கள் கோயிலுக்கு கொண்டாந்து இந்த காயினையும் இதோடு சேர்ந்து துணை காயினையும் கொண்டாந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதில் எடுத்துகிட்டு போனவங்கள இது வரைக்கும் ஒரு ஏழு ஏழு பேர் கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. இன்றைக்கு ஒரு அம்மையார் இவங்க அஞ்சு பவுன் அரிசி நம்பர் தான். அஞ்சு பவுன் தானே, அஞ்சு பவுன் அரைச்சி நம்பர் தான். இருக்கிற கடன் எல்லாமே அடைஞ்சிருச்சான். அதனால் ஐயா அந்த காயினை கொண்டாந்து கொடுத்துட்டு அந்த ரெண்டு கிராம் காயின் கொண்டாந்து தொகை தரேன் அப்படின்னு சொல்லி அந்த ஐயாவை அதை அணுகியிருக்காங்க.
டைமண்ட் நெக்லஸ்
டைமண்ட் நெக்லஸா? டைமண்ட் நெக்லஸ்
அது வெளில வரல, அது வெளில வரல.
ஆ வெளியில் வரல. சரி, நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன். லைட்டாக மைக்கில் மட்டும் சொல்லுவேன். அவங்களுக்கு அது எல்லாமே கிடச்சி அப்புறம் நேற்று கொண்டாந்து தொகையாக கொடுக்குறா சொன்னாங்க. அது வேண்டாம், ஆண்டவனுக்கு திருமாங்கல்யம் செய்யறதுக்கு எப்பொழுதுமே நம்ம பவுன் சொல்லிக்கிட்டே இருப்போம். அதனால் நீங்கள் என்ன பிரார்த்தனை வச்சிங்களோ அதை கூட கொண்டு வந்து நீங்கள் ரெண்டு கிராம் காயின் பவுன் காயின் வாங்குனீங்கன்னா நீங்கள் சேர்க்குறாங்க. அதில் கடன் அடைஞ்சதுன்னா ஐநூறுரூவா பணம் தர்றதா சொல்லியிருக்காங்க. அதை கொண்டாந்து ஐயா கொடுப்பாங்க. அது ஐயரிடம் போய் சேர வேண்டியது, அங்கே கொண்டு போய் சேர்த்தோம்னா உண்டியில் போடும். இது என்னென்னா அவங்க வைத்த நம்பிக்கை, அவங்க செய்த வழிபாடு, அதுக்கு கைமேல் பலன். இதே மாதிரி யார் நம்பிக்கையோட பிரார்த்தனை பண்ணி வழிபாடு செய்கிறீங்களோ அவங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும். ஞானவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக பொன்னால் ஊஞ்சலிட்டு அதற்கு வயிற கயிறுமிட்டு கூடிடும் அடியார் ஆடிடவே குமரா ஊஞ்சல் ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே.
ஐயா சட்டை போடாதீங்க, தயவுசெய்து தப்பு.
வாழும் மனிதர் யாவருக்கும் வழிக்கு துணையா வேலவனே, ஆறும் கவலை ஓடிடவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே, ஐயா முருகா ஆடுகவே. வெற்றிவேல் முருகனுக்கு.
வேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. பிரார்த்தனை வச்சீங்களோ அது நிறைவேறணும்னு சொல்லி ஆரம்ப முடிச்சோம் பிரார்த்தனை வைங்க. அடுத்த அஞ்சு நிமிஷம் ஐயனே குழந்தை பாக்கியம் வந்து உன்னிடம் வந்து பிரார்த்தனை பண்ணி இங்கே வந்திருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உன்னுடைய அருளால அழகான அம்சமான அறிவார்ந்த குழந்தை செல்வம் கிடைக்கிறதுக்கு அனுகிரகம் பண்ண ஆண்டவன் அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுங்க. என்ன மாதிரி என்னை சுற்றி நிறைய பேர் உட்காந்துருக்காங்க, அவங்க அத்தனை பேரும் பிரார்த்தனை நிறைவேறணும் ஆண்டவனே, அதுக்கு நீ அனுகிரகம் பண்ணணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுங்க. அடுத்து வைக்கலாமா? எல்லாம் கண்ணை மூடி தியானம் பண்ணுங்க. செல்லு இருந்தால் செல்லு சுவிட்ச். ஓம் வேதபதயே நமோ நமஹ. ஓம் புராணபதயே நமோ நமஹ. ஓம் பிராணபதயே நமோ நமஹ. ஓம் பக்தபதயே நமோ நமஹ. ஓம் முக்தபதயே நமோ நமஹ. ஓம் மகாரபதயே நமோ நமஹ. ஓம் உகாரபதயே நமோ நமஹ. ஓம் மகாரபதயே நமோ நமஹ. ஓம் விகாசபதயே நமோ நமஹ. ஓம் ஆதிபதயே நமோ நமஹ. ஓம் பூதிபதயே நமோ நமஹ. ஓம் அமாரபதயே நமோ நமஹ. ஓம் மாரபதயே நமோ நமக. சுபேஸ்வரம் மூர்த்தி அத்தியசுர சுனே சிதம்பரக்ஷத்திர ஸ்ரீமத் பாம்பன் சுவாமி வார வளர்பிறை சஷ்டி பூஜை உபயதாரல் நாமதேச ச குடும்ப நாமதேச ஷாமஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்தியர்த்தம் ஸ்ரீ சுப்பிரமணியேஸ்வர சரணம்லோ சோடசாமாத்திரம் பூஜாம் கரிஷ்யாம. ஓம் ஷாயினி நாமதேச அப்படின்ற விஜய நாமதேச உத்தரா உத்தராட நட்சத்திர யாசி நாமச புனட்ச மோகன் நாமச புனராஜ திவ்ய பராமச சத நட்சத்திர ரக்ஷன் நாமதேசே உத்தராட உத்தர நட்சத்திர பிரதீக்ஷா நாமதேசே பூர்வ ஷாமஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கிய ஸ்ரீ நம. ஓம் சும் சுரக்ஷ நம. ஓம் சுவாமி ராம பெருமானாய ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு சுபாதிரமத்யா சோடசாமார்த்தம் புஷ்பார்த்தம் சமர்ப்பயாமி.
ஐயப்பன் அங்கே நின்று வாங்கி விடுங்க. அந்த படிக்கட்டு ஐயா கொஞ்சம் ஓரமாக நிப்பாட்டிங்க, ஓரமாக உட்காந்து.